வணக்கம். இன்று நாம் ஒரு அழகான அற்புதமான மலைக்கோவிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்போரூரில் அமைந்துள்ள கந்தசுவாமி எனப்படும் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு எதிர்க்க இந்த சிறிய மலை அமைந்துள்ளது. இந்த ஆர்ச் பார்த்துருப்பீங்க. அந்த ஆர்ச்சுக்குள்ளே வந்தோம்னா இப்போ நம்ம பார்க்குற அந்த kailasanathar மலைக்கோவில் அதோட வாசலுக்கு வந்துடலாம். இங்கே வந்து சுமார் 100 படிகள் இருக்கு. இந்த படிகள் எப்படின்னாக்க வயதானவர்கள் கூட ரொம்ப ஈஸியாக ஏறி போயிடலாம். அந்த மாதிரி தான் அந்த படிகள் அமைச்சிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த படிக்கட்டில் நம்ம ஏறி கொஞ்சம் தூரம் போனோம்னாக்க முதல்ல விநாயகருக்கு ஒரு தனி சந்நிதி இருக்குது. படிக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த விநாயகரை நாம் தரிசனம் பண்ணிட்டு பின்பு மீண்டும் படியேறணும். இந்த படிகள்லாம் பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக போட்டிருக்காங்க. அதாவது வயதானவர்கள், முட்டி வலி இருக்கிறவங்க கூட அந்த வலி தெரியாமல் ஏறிடலாம். அந்த மாதிரி தான் அந்த படிகள் அமைஞ்சிருக்கு. இந்த இடமே வந்து அப்படியே ஒரு ஒரு வைப்ரேஷன் நிறைஞ்ச இடமா இருக்கு. இப்போ நம்ம அந்த விநாயகர் கோவில் கிட்ட வந்துட்டோம். நம்ம அந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு மலை மேலே ஏறலாம். இங்கேருந்து பாருங்க, thiruporur முருகன் கோவிலோட கோபுரம் எவ்வளவு அழகா தெரியுது. இந்த கோவில்ல சிவராத்திரி அந்த மாதிரி நேரத்தை தான் கொஞ்சம் கூட்டம் இருக்கும் அப்படின்னாங்க. மற்ற நேரத்தில் வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை. இப்போ நம்ம அடுத்ததா நவக்கிரகம், அவங்களுக்கு தனி சந்நிதி இருக்குது, அதை தான் பார்க்கணும். நவக்கிரக சந்நிதியில் போய் நவக்கிரகங்களை சுற்றிட்டு அப்புறம் நம்ம அந்த மலை கோயிலுக்கு போயிடலாம். சிதம்பரம் சுவாமிகளுடைய ஃபோட்டோவும் அங்கே வச்சுருக்காங்க. இப்போ தற்சமயம் இருக்கக்கூடிய இந்த கோவில் உருவாவதற்கு முக்கிய காரணமானவர் அவர்தான் என்று கூறப்படுகிறது.
மதுரையில் இருந்த அவருடைய கனவிலே முருகப்பெருமான் தோன்றி பனைமரத்தடியில் தான் புதைந்திருப்பதாக கூற இவ்விடம் வந்து அவ்வாறே பனைமரத்தடியில் புதைந்திருந்த முருகப்பெருமானை எதிர்த்து பிரதிஷ்டை செய்துதான் இப்போது கந்தசாமி கோவில் மூலவராக அவர் இருக்கின்றார். இந்த மலைக்கோவிலும் அவர்தான், இப்பொழுது இருக்கிற மலைக்கோவில் உருவாவதற்கும் அவர்தான் காரணம் என்று கூறப்படுகிறது. இது பாருங்க, ரொம்ப அப்படியே சிறிய கோவிலாக இருந்தால் கூட அருமையா இருக்கு. இங்க வந்து balambigai உடனுறை kailasanathar அவர்தான் இங்க மெயின் டெய்டி. முருகப்பெருமானே இருவரையும் இங்கு பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் என கூறப்படுகிறது. முருகப்பெருமான் இவ்விடம் ஆகாய மார்க்கமாக போரிட்டு சூரபத்மனை வதம் செய்த பாவம் நீங்க இம்மலையில் லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பாவம் நீங்க பெற்றார் என்றும் கூறப்படுகிறது. பலிபீடம், விமானம், நந்தி. இந்த மலையோட ஒரு விசேஷம் என்னன்னாக்க, பிரணவ மந்திரமே இங்கு மலையாக இருப்பதாக கூறப்படுகிறது. பிரணவ மந்திரம் மலையாகி முருகனை வணங்கியதாக கூறப்படுகிறது. இந்த பிரணவ மந்திரத்தின் பொருளை அகஸ்தியருக்கு முருகப்பெருமான் இந்த மலையில தான் உபதேசித்தார் என்று கூறப்படுகிறது. சிதம்பர சுவாமிகள் அவருக்கு இப்ப கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுரங்கப்பாதை மாதிரி இருக்கு பாருங்க. அவர் தினமும் இந்த சுரங்கப்பாதை வழியாக கந்தசாமி கோயிலுக்கு சென்று முருகனை தரிசித்து விட்டு வருவார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அந்த சுரங்கப்பாதை வந்து இப்போது மூடப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. பாருங்க, அதுதான் அந்த சுரங்கப்பாதை. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மலையில வந்து மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒரு முனிவரின் சாபத்துக்கு ஆளாகி இவ்விடம் வந்து கைலாசநாதரையும் பாலாம்பிகையையும் வழிபட்டு சாபம் நீங்க பெற்றனர் அப்படின்னு கூறப்படுகிறது. இப்போ நம்ம கோயிலுக்கு வெளியே வந்துட்டோம். எல்லாம் வேண்டுதலுக்காக மரத்துல எல்லாம் தொட்டில்லாம் கட்டியிருக்காங்க. ஆரவாரம் இல்லாமல் ரொம்ப நல்ல இயற்கையோடு ஒன்றி போன ஒரு மலைக்கோவிலாக தான் இருக்கு. பொதுவாகவே சிவபெருமான் வந்து நிலத்திலும் முருகப்பெருமான் தான் மலையிலும் இருப்பாங்க எங்கேயுமே. ஆனால் இந்த இடத்துல வந்து சிவபெருமான் மலையிலும் முருகப்பெருமான் நிலத்திலும் இருக்கார். அதுதான் இந்த திருப்போரூருடைய ஒரு விசேஷம். வாங்க அப்படியே நம்ம கோவிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
இது வந்து சென்னையிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. மத்திய கைலாஷ்லேருந்து நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னாக்கா thiruporur வந்துடும். இங்கேருந்து போகிறப்ப திருப்போரூருக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வளைவு நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, அந்த வளைவு இருக்கும். அப்படியே கிராஸ் பண்ணி நேராக போனோம்னாக்கா இந்த படிக்கட்டு வந்துடும். இடது பக்கம் முருகப்பெருமானுடைய கோவில் இருக்குது, பெரிய குளமும் கோயிலும். அதை நம்ம இன்னொரு வீடியோவில் அந்த கோவில் பற்றி பார்க்கலாம். அதாவது நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கறதோடு நிறுத்தி கொள்ளாமல் கண்டிப்பாக இந்த திருப்போரூருக்கு சென்று இந்த மலைக்கோவிலுக்கு சென்று கைலாசநாதரையும் balambigai அன்னையும் தரிசனம் செய்யுங்கள். ஏன்னா அந்த வைப்ரேஷன் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே எல்லாரும் வேண்டுதலுக்காக கல்லை வைத்து ஒரு வீடு போல கட்டியிருக்காங்க. வேண்டுதல் நிறைவேறும் என்ற நம்பிக்கை உள்ளது. நாம் இப்போ அந்த கோவிலை சுற்றி வரோம். ஒரு ஒரு மலையை விட ஒரு குன்றுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ பதிவை பார்ப்பதோடு நிறுத்தி விடாமல் நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுதான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு அவங்களும் இந்த கோயிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்யலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்தா தான் எங்கள் அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலான்றதை வந்து அது எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ நம்ம கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த அற்புதமான மலைக்கோவில் திருப்போரூரில் அமைந்துள்ளது. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் பாலாம்பிகையும் தரிசனம் செய்துவிட்டு வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெற்றிடுங்கள். இதுபோல மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது CHANNEL RIVER OAKS Vedanth மணி.